வணக்கம் நட்புகளே. நம்ம ஏற்கனவே வீடியோவில் வந்து ஒரு சப்ஸ்கிரைபருக்குள்ள அளவு மெஷர்மெண்ட் படி நம்ம வீடியோ பேக் that ரெண்டு பேக் that போட்டிருந்தோம். அந்த ரெண்டு பேக் தட்டுக்கான ஃப்ரண்ட்டு வந்து எப்படி கட் பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து இந்த பேக் that பார்த்துருந்தோம், ரெண்டு பேக் that பார்த்துருந்தோம். இது வந்து பிரின்சஸ் கட்டுக்கானது. 1/4 கட் பண்ண பேக் வந்து இது 1/4 பண்ணது. இது வந்து சென்டர் கேப் மெத்தடில் பண்ணது. இப்போ இந்த பேக்குக்கான ஃப்ரண்ட்டை ஃபஸ்ட்டு பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு ஊக்குப்பட்டிக்கான மார்க் பண்ணுறோம். இந்த பேக் அப்படியே காப்பி பண்ணுறோம். இந்த நெக்கோட பாயிண்ட்டு, ஆம்கோல் ப்ளஸ் செஸ்ட் லைனு, இது அக்ராஸ்னுடைய இடம். இப்போ இது வந்து பேக்கோட இடம். இங்கேருந்து 1/4 இன்ச்சு தள்ளி வச்சுக்கிட்டு 1/4 இன்ச்சு இங்கேருந்து இந்த 1/4 இன்ச்சு அளவு எடுத்துகிட்டு இப்போ 1/4 இன்ச்சு இங்கே தள்ளியிருக்கோம். இந்த பேக்கினுடைய சின்ன ஷோல்டர் அளவை கரெக்டாக வச்சுக்கிட்டு இங்கே அதை எடுத்துக்கணும். இப்போது சின்ன ஷோல்டருனுடைய சென்ட்ரு, இந்த சென்ட்ரு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். இந்த டாட் பாயிண்டினுடைய சென்ட்ரு இடத்த கரெக்டாக எடுத்துக்கணும்.
இப்போ ஃப்ரண்ட்டினுடைய நெக்கு 6.5 இன்ச்சு, 1/4 இன்ச்சு மேலே ஏற்றிட்டு நெக்கோட பாயிண்ட்டுங்க லைட்டாக இது ஸ்ட்ரெயிட்டு ஒரு 1/4 இன்ச்சு கிராஸ் இருக்க மாதிரி லைட்டாக அப்படி லைட்டாக கழுத்தை நெக் பாயிண்ட்டை கிராஸ் எடுத்துக்கணும். இப்போ நெக்கோட பாயிண்ட் பேக் வச்சு இங்கே எடுத்துருக்கோம். இங்கே ஃப்ரண்ட்டில் மேலேருந்து நெக் பாயிண்ட்டை இங்கேருந்து இதில் எடுத்துக்கணும். இப்போ நெக்கினுடைய ரவுண்டு நம்மளுக்கு என்ன வேணுமோ அந்த ரவுண்ட் ஷேப்பை இங்கேருந்து இதில் கொடுத்துக்கணும். இப்போ ஆம்கோல் வந்து இதே செஸ்ட் லைனில் ஆம்கோல் கரெக்டாக இங்கே வரைஞ்சிக்கணும். இப்போ மேலே இருந்து பஸ்டோட அளவு 41 10.25, பஸ்ட்டு டிவைடட் பை 4, 41 10.25, பஸ்ட்டு டிவைடட் 3, 3.5 inch 1 point, இங்கேருந்து 13.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு. பஸ்டோட இடம் இது. இப்போ பஸ்ட்டு பேக்கில் வந்து பஸ்ட்டு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். 10.25 1 பாயிண்ட் இருக்குது. 10.25 1 பாயிண்ட் இங்கே கரெக்டாக வைக்கணும். 41, இப்போ 20.5 ப்ளஸ் இங்கேருந்து 1 இன்ச்சு. இப்போ ஆம்கோல் வந்து 17.5 ஆம்கோல். இப்போ 8.75 ஃப்ரண்ட்டோட இதில் ஃப்ரண்ட்டினுடைய ஆம்கோல் அளக்கணும். 8.75 ப்ளஸ்ஸு டாட்டுக்கு வந்து 3/4 இன்ச்சு. இப்போ சைடு இங்கேருந்து சைடு ஃபினிஷ் பண்ணிக்கணும். இப்போ பேக்கோட பொசிஷன் இதில் ஜாயின் பண்ணுற மாதிரி கரெக்டாக வைக்கணும். இப்போ உங்களுக்கு சைடு ஜாயின் பண்ணும்போது முன்பின் வராது. தைக்கும்போது எந்த ஆல்ட்ரேஷனும் பண்ணக்கூடாது. நம்ம மார்க் இங்கே சைடில் என்ன பண்ணியிருக்கோமோ அந்த மார்க் மேலே வந்து ஸ்டிச்சிங் வரணும். அப்போ தான் நம்ம வெட்டின அளவுப்படி வந்து கட்டிங்கும் கரெக்டாக இருக்குது, ஸ்டிச்சிங்கும் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம்.
இப்போ பஸ்ட்டு டிவைடட் பை 10 41 4 இன்ச்சு 1 பாயிண்ட்டு. இங்கேருந்து இதில் 1/4 ப்ளவுஸ்க்கு இங்கேருந்து ஸ்டிச்சிங்க்கு ஊக்குப்பட்டிக்கு இங்கேருந்து தையல் வைப்போம். இதில் வந்து ஊக்குப்பட்டிக்கு தையல் வந்து உள் பக்கம் வைக்கணும், இதுக்கு வெளியே போகாமல் உள்ளே வைக்கணும். ஊக்குப்பட்டிக்கு தையல் பிடிக்கக்கூடியதை இதில் பிடிச்சிடணும். இப்போ இங்கேருந்து ஃபஸ்ட்டு டிவைடட் பை 10 41 4 இன்ச்சு 1 பாயிண்ட்டு இந்த சென்டரில் கரெக்டாக இருக்கும். இந்த சென்டரில் கரெக்டாக வருதா, நம்ம இங்கே வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்போம். இது சரியாக வருதா இல்லை இதில் சேஞ்ச் பண்ணணுமாங்கிறத செக் பண்ணிக்கணும் இந்த பாயிண்ட் வர்ற இடத்த. இப்போ டாட்டு வந்து ஃபஸ்ட்டு 41 டிவைடட் 13. இப்போது 3.15 3.25 இன்ச்சு டாட்டு, அரை இன்ச்சு மைனஸ் பண்ணணும். அப்போ 2.75 டாட்டு, அப்போ 1.25 1 பாயிண்ட்டு. நம்ம இங்கேருந்து 2.75ங்கிறத ரெண்டு பக்கமும் ஷேர் பண்ணிக்கணும். 1.25 1 பாயிண்ட் இந்த பக்கம், 1.25 1 பாயிண்ட்டு இந்த பக்கம். அப்போ 2.75 டாட்டை இங்கே எடுத்துக்கணும். இப்போ டாட் பாயிண்ட் ஃபஸ்ட்டு இந்த சைடு மட்டும் டாட்டை வந்து ஃபஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணிக்கணும். இப்போ மேலேருந்து எண்டுலேருந்து கீழே மொத்த ஹைட்டு வந்து 14.5 இன்ச்சு இருக்குது. இந்த டாட் பாயிண்ட்டுக்கு நேரம் அந்த 14.5 இங்கே வைக்கணும். இதுதான் டாட்டுடைய இடம். இப்போ 2.75 இதுக்கு நேரம் இங்கே வச்சுக்கணும். இப்போ ஹைட்டு இங்கேருந்து என்ன இருக்குதுன்னு பார்க்கணும். 3.75 இருக்குது. அதே 3.75 இங்கேருந்து இருக்கணும். இதுதான் நம்மளுக்கு கரெக்டான இடம், டாட் பாயிண்டோட இடம். இப்போ இந்த சைடு டாட்டையும் ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இப்போ அதே 3.75 இங்கே சென்டர்லேயும் வச்சிடணும். இப்போ கப்பினுடைய ஷேப் வந்து இந்த ரவுண்ட் ஷேப்பை இங்கே எடுத்து வச்சுக்கணும். இப்போ அண்டர் பஸ்னுடைய அளவு இங்கேருந்து ஹைட்டு என்ன இருக்குதுன்னு பார்க்கணும். இது ரெண்டையும் சென்டர் பண்ணிக்கணும். இது அண்டர் பஸ்னுடைய இடம். இந்த ஷேப்பு இங்கேருந்து அப்படியே கொண்டு வரணும் இந்த மாதிரி. இப்போ அண்டர் பஸ்டோட இடம் இங்கேருந்து இங்கேயும் அண்டர் பஸ்ட் எடுத்துக்கணும். அண்டர் பஸ்ட்டுக்கு நேரம் இந்த ஷேப்பை இங்கேருந்து ஊக்குப்பட்டிக்கு வந்து இங்கேருந்து 1/2 இன்ச்சு மேலே ஏற்றிட்டு இந்த ஹைட்டையும் பார்த்துக்கலாம். பெரிய பாடியாக வரும்போது இந்த ஹைட்டை கூட சென்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் டாட் பிடிக்கக்கூடிய அளவை ஷேர் பண்ணிக்கலாம். இப்போ இது டாட்னுடைய சென்டர் பாயிண்ட்டு இங்கேருந்து 1.25 இன்ச்சு வச்சுக்கோங்க. பெரிய ப்ளவுஸாக இருக்கும்போது நார்மல் வந்து 1 இன்ச்சு ஸ்டாண்டர்டு, பெரிய பாடியாக இருக்கும்போது 40 இன்ச்சுக்கு மேலே போகும்போது 1.25 வச்சுக்கலாம். லைட்டாக ஒரு 1/4 இன்ச்சு இதில் கிராஸ் கொடுத்துக்கலாம். ப்ளவுஸ் போடும்போது இந்த இடத்துல பள்ளம் இருக்கும் லேடிஸினுடைய பாடியில். அந்த பள்ளம் இருக்க இடத்துல ப்ளவுஸ் ஃபிட் ஆகிறதுக்காக தான் இந்த கிராஸ் கொடுக்குறோம். இப்போ ஆம்கோலினுடைய டாட்டு இங்கேருந்து 1.5 இன்ச்சு, 3/4 இன்ச்சு டாட் வச்சுருக்கோம். இப்போ இந்த ஆம்கோலுடைய டாட் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். 4.25 இன்ச்சு 1 பாயிண்ட்டு. இப்போ இங்கேருந்து இந்த 4.25 இன்ச்சு 1 பாயிண்ட்டு கரெக்டாக வர்ற மாதிரி பார்க்கணும். இந்த இடத்துல எடுத்துக்கணும். இது ரெண்டையும் ஸ்ட்ரைட் பண்ணிடணும். இப்போ இந்த ஆம்கோல் இதில் இப்படி ஜாயின் பண்ணிக்கணும். அப்போ உங்களுக்கு டாட் பிடிக்கும்போது ஆம்கோல் கரெக்டான ஷேப்புக்கு வரும், டாட் முன்பின் வராது. இந்த இடத்துல ரிங்கிள்ஸ் வராமல் கரெக்டாக இருக்கும். இப்போ ஃப்ரண்ட்டை வந்து கட் பண்ணிடலாம். இப்போ இந்த அளவுக்கானதை சொல்லிட்டோம். இதிலே அளவுகள் மாற்றம் வரும்போது சின்ன சின்ன சேஞ்சஸ்கள் வந்து பண்ண வேண்டி இருக்கும். அது எந்தெந்த அளவுகளில் எப்படி எப்படி சேஞ்சஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே நாம் முழுமையான கிளாஸில் தான் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து ஒரே அரை மணி நேரத்துக்குள்ளே எல்லாத்தையும் கற்றுக்கிட முடியாது. கன்ஃபியூஸாகவும் ஆயிரும், நிறைய விஷயங்கள் இருக்கும். அப்போ ஒவ்வொரு பார்ட்டுகள்லேயும் எப்படி எப்படி வந்து அந்த அளவுகள் மாறுது அப்படிங்கிறதெல்லாம் தான் வந்து நம்ம வந்து கற்றுக்கணும். ஸோ அதுதான் நம்ம அந்த 2 மாத பயிற்சி வகுப்பில் வந்து நம்ம தெளிவான முறையில் சொல்லிக் கொடுக்குறோம். வேலை செய்யக்கூடிய எல்லாருக்குமே தெரியும், ஒரு ப்ளவுஸில் வச்சு எல்லா விஷயங்களையும் சொல்லிட முடியாது அப்படிங்கிறதும் எல்லாருக்கும் தெரியும். அப்போ எல்லா விஷயத்தையும் கற்றுக்கணும் அப்படின்னா குறைந்தபட்சம் வந்து ஒரு முறையான வழிமுறைகளை வந்து நம்ம வந்து கற்றுக்கிட்டால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். எல்லா வேலையுமே வந்து ஏகலைவனாக வந்து கற்றுக்க முடியாதுங்கிறது மறுக்க முடியாத உண்மை. அப்போ இதுக்கான ஃபார்முலாலாம் என்ன அப்படின்னு தெரியணும் இல்லையா? இப்போ ஃப்ரண்ட்டை கட் பண்ணிட்டோம்.
எல்லாத்துலேயுமே வந்து அர்க்காத்து வந்து பண்ணிடணும். ஸ்டிச் பண்ணும்போது மிஷினில் உட்காந்துட்டு வந்து ரெண்டாவது கட்டிங் பண்ண கட்டிங்கை முண்டா பெருசாக இருக்குது சிறுசாக இருக்குது அப்படிங்கிற ஆல்ட்ரேஷனே பண்ணக்கூடாது. ஸ்டிச் பண்ணும்போது இந்த அர்க்காத்து என்ன பண்ணியிருக்கோமோ அதில் கரெக்டாக பண்ணணும். ஸ்டிச் பண்ணும்போது சரியாக வரலைன்னா அப்போ நம்ம கட்டிங் ஏதோ மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அர்த்தம், அல்லது தைக்கும்போது ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அதில் என்ன மிஸ்டேக் நம்ம பண்ணியிருக்கோங்கிறத நாம் கண்டுபிடிக்கணும். இப்போது இந்த ஆம்கோலில் வந்து பார்த்திங்கன்னா ஆம்கோல் ஷேப்பு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ டாட் பிடிக்கும்போது இந்த ஆம்கோல் டாட்டை பிடிச்சிட்டோம் அப்படின்னா இப்போ இந்த ஆம்கோல் ரவுண்டு வந்து கரெக்டாக இருக்கும். இங்கேருந்து ஸ்டிச் பண்ணுவோம். நம்ம ஷோல்டரில் இதில் தையல் போட்டுருவோம். அதே மாதிரி ஆம்கோல் இங்கேருந்து தையல் போடுவோம். நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணும்போது இந்த ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த ரவுண்ட் ஷேப்பு கரெக்டாக போயிடும். இப்போ இந்த ரவுண்டு பார்த்தா நீட்டாக இருக்கும். ஆம்கோல் சைடில் வந்து ரிங்கிள்ஸ் வர்றதெல்லாம் வராது. இந்த மாதிரி வந்து கட் பண்ணணும். இப்போது இதனுடைய பேக் தட்டு இது ஜாயின் பண்ணும்போது இங்கே கரெக்டாக வரும். இந்த ஷேப் வந்து லைட்டாக அந்த ஷேப் அழகாக இருக்கிற மாதிரி கப் ஷேப் இருக்கிற மாதிரி இந்த ஷேப் எடுத்துக்கணும். இதில் கிராஸ் பட்டி ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக இதில் வந்து உட்காரும். இப்போ இதை மார்க் பண்ணிட்டோன்னா இதுதான் வந்து கிராஸ் பட்டியினுடைய அளவு. இதுதான் இங்கே 2.75 இன்ச்சு இருக்குது. அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் இங்கே ஜாயின் பண்ணுற மாதிரி இதை கரெக்டாக வச்சிட்டிங்கன்னா இங்கே தையல் தும்பு எக்ஸ்ட்ரா வராது. இப்போ இந்த இடத்த இங்கே கரெக்டாக வச்சுக்கணும். இந்த ப்ளவுஸில் வந்து தையல் தும்பு வந்து நம்ம இதிலேருந்து உள்ளே தான் வச்சுருக்கோம். இதுதான் வந்து சென்டர் கேப் மெத்தடுங்கிறது. இதே 1/4 வந்து பார்த்தோம்னா இதுக்கு வெளியில் வரும். ஸோ இப்போது இங்கே ஒரு 1/4 இன்ச்சு மேலே ஏற்றிக்கோங்க அப்படி. இப்போ இதனுடைய அளவு எடுத்துக்கிட்டோன்னா இது 3.5 இன்ச்சு இருக்குது. இப்போ கிராஸ் பட்டியினுடைய அளவு வந்து இதுதான் நம்மளுக்கு கிராஸ் பட்டியினுடைய அளவு. ஸோ இப்போது ஃப்ரண்ட்டு கட் பண்ணும்போது ஒரு பேக்கில் என்ன மாற்றம் இருக்குது, அதே மாதிரி ஃப்ரண்ட்டுக்கும் வந்து என்ன மாற்றம் இருக்குது, இந்த மாதிரி வந்து விஷயங்கள் தெரிஞ்சால் தான் வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து 100% ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லோரும் நிறைய பேர் ப்ளவுஸ் கட் பண்ணும்போது பேக் ஆம்கோல் வந்து கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே சேர்த்து இதில் கட் பண்ணிடுவாங்க ஃப்ரண்ட்டு கட் பண்ணும்போது. அப்புறம் அதிலிருந்து ஆம்கோல் வந்து இப்படி குடஞ்சி எடுப்பாங்க. ஆனால் நம்ம ஆக்சுவலாக வந்து இங்கே வந்து நாம் வந்து ஆம்கோலுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கவர் தட்டு கட் பண்ணலை. ஆனால் இங்கே நீங்கள் ஜாயின் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த டாட்டை பிடிக்கும்போது கரெக்டாக அங்கே பாருங்கள், ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக உங்களுக்கு அந்த ஆம்கோல் டாட் ஆம்கோலினுடைய கவர் தட்டு வந்து கரெக்டாக வந்துடும். பட் ஆனால் நம்ம வந்து அதில் வந்து கட் பண்ணுறது கிடையாது.
ஸோ இப்போது ஆம்கோல் வந்து ஆட்டோமேட்டிக்காக அங்கே என்ன பொசிஷன் தேவையோ அந்த கவர் அது தேவையான அளவு வந்துடும். அப்போ காமனாக வந்து பேக் அளவுக்கு கட் பண்ணிவிட்டு இதில் நம்ம இப்படி குடஞ்சி வெட்டும்போது வெட்டுற அந்த மெத்தடு வந்து கண்டிப்பாக ப்ளவுஸு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்காது. ஸோ இப்போது இதோட ஃப்ரண்ட்டு வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ இதோட ஃப்ரண்ட்டு பார்த்தீங்க. ஸோ எல்லா ப்ளவுஸுக்கும் இப்படி தான் வரும் அப்படின்னா வந்து நிச்சயமாக கிடையாது. மாற்றங்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அளவுகளை பொறுத்து ஆம்கோல் ஆகட்டும், பஸ்ட் பாயிண்ட் ஆகட்டும், அந்த ஃப்ரண்ட்டினுடைய அமைப்பாகட்டும், அந்த பாடிக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். அப்போது எல்லா ப்ளவுஸுக்கும் ஒரே மாதிரி நம்ம வந்து மெத்தடு வந்து வெட்டிட முடியாது. அந்த பாடியினுடைய அமைப்புகள் அளவீடுகள் எப்படி மாறுதோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஃபார்முலாவை கரெக்டாக பண்ணிட்டா தானாகவே அது வந்து அந்த என்ன பொசிஷன் வேணுமோ அது வந்துடும். ஸோ இப்படி நுட்பமான நிறைய நுட்பங்கள் நிறைந்த ஒரு விஷயத்தை வந்து ஒரே கட்டிங்குள்ளே வந்து நிச்சயமாக சொல்லிட முடியாது. ஸோ தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய வகுப்புகளில் கலந்து கொண்டு நுட்பமான விஷயங்களை தெரிந்து கொண்டு இந்த தொழிலினுடைய அடுத்த கட்டத்துக்கான போவதற்கான அத்தனை நுட்பங்களும் வந்து நம்மளுடைய வகுப்புகளில் உண்டு. ஸோ இப்போ இதனுடைய இன்னொரு பிரின்சஸ் கட் கேட்டிருந்தார் இல்லையா அந்த சப்ஸ்கிரைபர் வந்து, இப்போ இந்த நார்மல் ஃப்ரண்ட் எப்படிங்கிறத வந்து பார்த்துட்டீங்க, இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து இதே இன்னொரு பிரின்சஸ் கட்டுக்கு வந்து இதே அளவில் வந்து நாம் ஆல்ரெடி ஒரு பேக் கட் பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கான பிரின்சஸ் கட் வந்து எப்படி வெட்டணுங்கிறத வந்து தெளிவான ஒரு வீடியோவில் வந்து அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்ப்போம். நன்றி நட்புகளே.